சுமானக்க மக்களே, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, நீங்க தான் சொல்லி ஆகணும். உண்மையாவே Viyana அவர்களுக்கு FJ மேல காதல் வந்துட்டா இல்ல? எனக்கு சத்தியமா புரியல, அந்த பொண்ணுக்கு என்னதான் ஆச்சு? இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு இப்படி கிடையாது ப்ரோ. நான் பார்த்த Viyana இது கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள வந்த கொஞ்ச நாட்கள் யாரையுமே பக்கத்திலே விடாது ப்ரோ. பக்கத்துல வந்து தொட்டு பேச வந்தாலே ஒரு மாதிரி தள்ளி தள்ளி விடுவாங்க. பக்கத்துல வந்து நின்று பேசினாலே தள்ளி நின்று தான் பேசுவாங்க. அது மாதிரி யாராச்சும் சும்மா ஃப்ரெண்ட்லியா ஹக் பண்ண வந்தா கூட டைரக்டா ஹக் பண்ணாம சைட்ல தான் ஹக் பண்ணுவாங்க அந்த பொண்ணு, ஓகேவா? பட் இப்போ வர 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 ஒரு மாதிரி FJ கிட்ட க்ளோஸ் ஆகிட்டே இருக்காங்க ப்ரோ. அந்த அவனை வந்து அசால்ட்டா டச் பண்ண விடுறாங்க. நேத்துலாம் ஒரு சீன் பார்த்திருப்பீங்க, அது எவ்வளவு அது எபிசோட்ல பார்த்திருக்க மாட்டீங்க, லைவ் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். நேத்து அந்த டாஸ்க்கை முடிச்சாங்கல்ல, அந்த டாஸ்க் அந்த வெளியே போட்டோலாம் எடுத்து முடிச்சாங்கல்ல, முடிச்சோடனே இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு போஸ்ட் கொடுத்திருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நம்ம Viyana வந்து வாண்டடா FJ இழுத்து ஒரு மாதிரி கட்டி பிடிச்சிருப்பாங்க. அந்த டைம்ல Viyana ஒரு சீன் பண்ணிருப்பாங்க, எவ்வளவு பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. எஃப்ஜேக்கான கையை பிடிச்சி இப்படி பின்னாடி இழுத்து அப்படியே அவனை வந்து ஹக் பண்ண வைப்பாங்க. எவ்வளவு பேர் லைவ்ல பாத்தீங்கன்னு தெரியல, உண்மையாவே பண்ணாங்க ப்ரோ. எஃப்ஜேக்கான கையை பிடிச்சி அவங்களே இழுத்து இடுப்பை புடி அப்படிங்கிற மாதிரி இழுத்து பின்னாடி விட்டாங்க. ஆமா, அதுக்கப்புறம் இடுப்பை பிடிச்சி ஒரு மாதிரி டைட்டா ஹக் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி ஐ டு ஐ கான்டாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னதான் நடக்குது? இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு இப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் டச் பண்ண கூட விடாது ப்ரோ. ஏன்னா வீட்டுக்குள்ள ரெண்டாவது வாரமா மூணாவது வாரம் நினைக்கிறேன், நம்ம மாமா விக்ரம் வந்து அந்த பொண்ணுகிட்ட போய் லவ் கண்டென்ட் கொடு, FJ love பண்ணு நல்லா இருக்கும், அப்படி பண்ணனா அது ஒரு கண்டென்ட் ஆகும், மக்கள் கிட்ட போய் நல்லா ரீச் ஆகும், நல்லபடியா போச்சுன்னா மக்கள் உனக்கு ஆதரவு கொடுப்பாங்க, நீ இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆவேன்னு சொல்லிட்டு மாமா வந்து சரி விக்ரம் வந்து ஏத்தி விடும்போது நம்ம Viyana என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, எங்க வீட்டுல என்ன கொன்றுவாங்க, எங்க அம்மா பார்த்துட்டு இருக்காங்க, எங்க அம்மா இந்த ஷோக்கு விட்டதே பெருசுன்னு சொல்லிட்டு அவ்வளவு விஷயங்களை பேசியிருப்பாங்க. ஆனா இப்போ அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள பண்ற விஷயத்தெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணு உண்மையாவே எல்லாத்துலயுமே நடிக்க தான் செய்யுது நான் நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா ஃபர்ஸ்ட் எங்க அம்மா திட்டுவாங்க, அவன் எனக்கு அண்ணன் மாதிரின்னு சொல்லிட்டு இப்போ அவன் கூட தான் ஃபுல்லா க்ளோஸா சுத்திட்டு இருக்காங்க. அவன் அசால்ட்டா ஹக் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கான், ஒரு மாதிரி கையை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கான். நேத்து நைட்டு அந்த ஜெயில் பக்கத்துல ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு ப்ரோ. அதை பார்த்தோன்னே தான் எனக்கு ஒரு விஷயம் முடிவாயிட்டு, ரைட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இது கண்டென்டா இல்ல காதலான்னு தெரியல, ஆனா ஒரு விஷயத்துக்குள்ள இவங்க போயிட்டாங்க அப்படிங்கறதா உண்மை. நேத்து ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஜெயில் வாசல்ல போயிட்டு இருந்து என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். உண்மையாவே Viyana அவர்களுக்கு காதல் வந்துட்டா? இதுக்கு உங்ககிட்ட ஆன்சர் இருந்துச்சுன்னா மறக்காம இப்பவே கமெண்ட்ல போட்டுருங்க. ஏன்னா எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கு சுத்தமா தெரியல. ஒரு நேரம் பார்க்கும்போது டிஃப்ரெண்டா ஃபீல் ஆகுறாங்க, ஒரு நேரம் பார்க்கும்போது கண்ணும் கண்ணும் நோக்கி அப்படின்னு மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. சோ உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நான் நேத்து நைட் அந்த ஜெயில் பக்கத்துல என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கறத ஃபுல்லா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேத்து நைட்டு FJ வந்து ஜெயிலில் அடைச்சிருக்கு, நீங்களே பார்த்திருப்பீங்க. FJ வந்து ஜெயிலில் அடைச்சு போட்டிருக்காங்க. அவரு உட்காந்து பாசி தான் கொறுத்துட்டு இருக்கணும். பட் அவர் பாசி கொறுக்காம Viyana போட்டு கொறுத்துட்டு இருக்காரு. என்ன பண்ண சொல்ற, Viyana கொறுக்காருன்னா இருங்க இருங்க, அவர் பாசியை கொறுக்கிறதுக்கு பதிலா வெளியே உட்கார்ந்துருக்க Viyana மண்டையை பிடிச்சி இப்படி தடவிட்டு இருக்காரு. ஜெய் மந்திரகாளி ஜூ மந்திரகாளி அப்படின்னு சொல்லிட்டு Viyana மண்டையை பிடிச்சி தடவிட்டு இருக்காரு. Viyanaவும் ஏதோ நாய்க்குட்டி பூனைக்குட்டி மாதிரி மண்டையை கொடுத்துட்டு தடவு தடவு அப்படின்னு மாதிரி உட்கார்ந்துருக்காங்க ப்ரோ.
இதுக்கு முன்னாடி வியானா இப்படி கிடையாது ப்ரோ. சத்தியமா அந்த பொண்ணு நார்மலா இப்படி கையை பிடிச்சாலும் தட்டி விட்டுரும், இங்க பிடிச்சா தட்டி விட்டுரும், நார்மலா தொட்டாலே தட்டி விடும் ப்ரோ அந்த பொண்ணு. நான் பார்த்திருக்கேன், பல நேரங்களில் பார்த்திருக்கேன். பல நேரங்களில் யாராச்சும் பேச போறவங்க சும்மா அப்படி கையை இந்த இடத்துல இப்படி நார்மலா பிடிச்சி இழுத்துட்டு பேசினாலே அந்த பொண்ணு ஒரு மாதிரி தட்டி விட்டுருவாங்க. தட்டி விட்டு தான் நின்று பேசும். அப்ப நான் பெருசா நினைச்சேன் ப்ரோ, ரைட்டு, இந்த வீட்டுக்குள்ள ரெண்டு பொண்ணுங்க மட்டும் தான் அந்த காதல் கண்டென்ட்டுக்குள்ள போகாம இருக்காங்க, வேற லெவல் போங்க, வீட்டுக்குள்ள சர்வே ஆகணும்னு சொல்லிட்டு தேவையில்லாம அந்த கன்றாவியான கண்டென்ட்டுக்குள்ள போகாம தனிச்சு நின்று சண்டை செய்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா வியானா இப்படி பண்ணுவாங்க நான் சுத்தமா எதிர்பார்க்கல. நேத்து வியானா எவ்வளவு நேரம் முழிச்சு உட்காந்துருக்காங்க தெரியுமா? ஏன்னா எஃப்ஜே ஜெயிலுக்குள்ள உட்காந்துருக்காருல, அப்ப எஃப்ஜே பக்கத்துல போய் உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க. என்ன கதை ஏது கதைன்னு தெரியல, ரொம்ப சைலண்டா போகுது. அதுல நம்ம வினோத் இருக்காருல்ல, எந்திரிச்சு வெளியே வந்துட்டார். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன கதை பேசுனாங்கன்னு தெரியல. வினோத் வந்து எந்திரிச்சு வெளியே வந்து சும்மா வெளியே சுத்திட்டு இருக்காரு. அப்ப அங்க நம்ம விக்ரமும் கனி அவர்களும் உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்காங்க. அப்பா அந்த கனியக்கா இருக்காங்களே, விட்டா ஒரு கூட்டு குடும்பத்தையே ரெடி பண்ணிடுவாங்க போல. வீட்டுக்குள்ள பயங்கரமா ஒரு கூட்டத்தை சேர்த்து மொத்தமா அவங்கள சுத்தி படுக்க வச்சிருக்காங்க ப்ரோ. அந்த வகையில நம்ம கனியக்காவும் விக்ரம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது வினோத் வந்து வெளியே சுத்திட்டு இருக்காரு. நான் கூட நினைச்சேன் எதுக்கு வெளியே சுத்திட்டு இருக்காரு, காரணம் இல்லாம இப்படி சுத்த மாட்டாருன்னு பார்த்தா, அப்ப விக்ரம் கூட்டு சொல்றாரு, ஏன்னா வெளியே சுத்திட்டு இருக்க, போன வாரம்லாம் ஒரு சில பேர் ஜெயிலுக்குள்ள போலன்னு சொல்லிட்டு எவ்வளவு சம்பவம் பண்ணோம் ஞாபகம் இருக்கலானே, சாட்டர்டே சண்டே கேட்பாங்க, இப்படி பண்ணாதனேன்னு சொல்லி சொன்னோன்னே வினோத் வந்து சொல்றாரு, இல்லப்பா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்காந்துட்டேன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எனக்கு செம ஷாக், என்னடா இது அவங்க ரெண்டு பேரும் அப்படி என்ன பேசிக்கிறாங்க, இவர் ஏன் தள்ளி வந்தாரு சுத்தமா தெரியல. ஒரு சில நேரம் பேசும்போது சும்மா கேமை பத்தி பேசுறது, நீ அழகா இருக்க அப்படி நம்ம தான் பேசிட்டு இருந்தாங்க. பட் இவர் எதுக்கு எந்திரிச்சு வந்தாருன்னு தெரியல. இடையில வந்து ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ் வந்து ரொம்ப சைலண்டா பேசினாங்க, ஓகேவா. அப்ப ஏதாவது அளவு பேசி தொலைஞ்சாங்களோ என்ன அளவுன்னு தெரியல, இவர் வெளியே சுத்திட்டு இருக்காரு. அப்ப திருப்பி விக்கல் சுக்கரம் சொல்லிட்டாப்ல, அண்ணே இப்படி சுத்தினா சாட்டர்டே சண்டே சேதனை பிடிச்சி கொஸ்டின் கேட்பாரு, மாட்டி புரிஞ்சுக்கோ பிக் பாஸ் மதி அப்படின்னு வேகமா உள்ள போய் படுத்துக்கிட்டாரு. உள்ள போய் படுத்துக்கிட்டவரும் அந்த பக்கத்துல போய் கதையா பேசுவாரு பார்த்தா இல்ல, அவர் ஒரு முக்கில போய் படுத்துக்கிட்டாரு ப்ரோ. முக்கில போய் பாட்டு உட்காந்துட்டார். நீங்க என்னமோ பேசுங்கப்பா, நான் யாரும் வம்பு தும்புக்கும் வரலப்பா அப்படின்னு மாதிரி ஒரு முக்கில போய் உட்காந்துட்டார். இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பயங்கரமா உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க. இதுல ஒன்னா நம்ம எஃப்ஜே வேற கையை வெளியே வெளியே விட்டு ஏதோ பூனை குட்டிக்கு தலையை தடவி விடுற மாதிரி நம்ம வியானாக்கு தலையை தடவி விட்டுட்டு இருக்கான். எனக்கு இந்த தலையை தடுற மேட்ரு, நேத்து வியானா அவர்களே கையை பிடிச்சி இழுத்து கெட்டி பிடிக்க வச்ச மேட்ரு, இதெல்லாம் பார்த்து தான் இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சேன். சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இந்த பொண்ணு இந்த லெவலுக்கு போவான்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல. நான் லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது கூட சரி ஓகே கேமரால வரணும்னு சொல்லிட்டு லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க போல, சரி ஓகே சரி ஓகேன்னு தான் நான் பார்த்தேன். ஆனா நேற்று ஈவினிங்ல இருந்து அவங்க பண்ற விஷயம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. மேபி இந்த ஸ்கூல் டாஸ்க்ல வார்டன் கூட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க போல. ஏன்னா அந்த ஸ்கூல் டாஸ்க்ல தான் நிறைய ஸ்பேஸ் கிடைச்சிச்சு, நிறைய நேரங்கள் வந்து வார்டன் கூட சுத்திட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வார்டன் வந்து ஏதோ வசிய மருந்து போட்டாருன்னு எனக்கு தோணுது. வசிய மருந்து பயங்கரமா ஒர்க் ஆகுது போல. ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டாங்க. சத்தியமா நல்லா இல்லை ப்ரோ, சத்தியமா நல்லா இல்லை. ஏன்னா இவங்க வீட்டுக்குள்ள வந்து முதல் 2 வாரங்கள் பேசின விஷயங்கள் அப்படி ப்ரோ, அம்மா பார்ப்பாங்க, அவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க, சொந்தக்காரங்க பார்ப்பாங்க, ஐயோ அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்களை பேசிட்டு இன்னைக்கு திருப்பி அவங்களே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ரொம்பவே மட்டமா இருக்கு. சத்தியமா சொல்ற ரொம்பவே மட்டமா இருக்கு. முக்கியமா அந்த வீக்லி டாஸ்க்ல பல நேரங்கள் அவங்க பண்ண விஷயம்லாம் ரொம்பவே மோசமா இருந்துச்சு. ஓப்பனாவே நம்ம வியானா வந்து ஃப்ளோட் பண்ணாங்க ப்ரோ. எவ்வளவு பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, ஓப்பனாவே ஃப்ளோட் பண்றாங்க. அதுவும் நேற்று அந்த டாஸ்க் முடிஞ்சு Viyana அவர்கள் கிச்சனுக்குள்ள நிற்பாங்க, எஃப்ஜே வந்து கிச்சனுக்கு வெளியே இருந்து பார்த்துட்டு இருப்பான். ஓகேவா, முட்டை போடுறதை பார்த்துட்டு இருப்பான். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது Viyana வந்து ஒரு மாதிரி எஃப்ஜே கண்ணும் கண்ணும் நோக்கியா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி கண்ணும் கண்ணும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ எஃப்ஜே கேட்கறான், என்ன என்ன அப்படின்னு மாதிரி கேட்டோன்னே Viyana சொல்றாங்க, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க ரொம்ப ஓவரா எடுத்துப்பீங்க. சொல்லுவேன், ரொம்ப ஓவரா எடுத்துப்பீங்க, சரி இருந்தாலும் பரவாயில்ல சொல்றேன், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க தெரியுமா, இந்த ட்ரெஸ் உங்களுக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பச்சையா ஃப்ளோட் பண்ணுது ப்ரோ. அவன் தான் ஃப்ளோட் பண்ணிட்டு இருந்தான் இத்தனை நாளுக்குள்ள. அவன் தான் ஒரு மாதிரி வந்து வந்து பேசுறது, நான் எவிக்ட் ஆனா எனக்கா நீ அழமாட்டியான்னு சொல்லிட்டு அவன் உட்காந்து பயங்கரமா ஃப்ளோட் பண்ணான். இப்போ அந்த பொண்ணு உட்காந்து ஃப்ளோட் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி தொடவே விடாத அந்த பொண்ணு இப்போ அந்த பொண்ணே வாலண்டியரா கையை பிடிச்சி இழுத்து கெட்டி போடுறா மாமா அப்படின்ற மாதிரி பண்ணுது. இது எங்க போய் நிற்க போய் எனக்கு சத்தியமா தெரியல ப்ரோ. இது என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு எல்லையை தாண்டி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். மேபி உண்மையாவே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபீலிங்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஃபீலிங்ஸை இவங்க இந்த இடத்துல காட்டுறது தப்பு. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, இந்த Viyana தான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அங்க காமு மாமாவுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு வந்தாங்க. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி காமு மாமாட்ட போயிட்டு, இங்க பாருங்க காமு, எல்லாம் புரியுது, பட் இந்த வீட்டுக்குள்ள அந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம், இந்த வீட்டுக்குள்ள அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தான் கெட்ட பேரு, உங்களுக்கான கேம் தான் பாதிக்கும். ஸோ இங்க நம்ம கேம் ஆட வந்திருக்கோம், அதனால அந்த மாதிரி விஷயங்களை வெளியே போய் வச்சுக்கோங்க. வெளியே போய் ஒருவேளை அந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை வெளியே போய் கன்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம அம்மா தான் சொன்னாங்க. யாரு, நம்ம Viyana அம்மா தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம காமு மாமாட்ட சொல்லிட்டு வந்தாங்க. சொல்லிட்டு அப்படியே எங்க வந்து தடவடா மாமா தலை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க ப்ரோ. சத்தியமா புரியல ப்ரோ, பிராமிஸா இது எங்க போயிட்டு எனக்கு புரியல. இதுல ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட அப்பப்ப அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு இருந்தாங்க. ஓகேவா, கவனிச்சிருப்பீங்க, அப்பப்ப அண்ணன் அண்ணன் கூப்பிட்டாங்க. இப்ப அண்ணங்கிற வார்த்தை வரவே மாட்டேங்குது. நம்ம Viyana வாயில அண்ணங்கிற வார்த்தையே வரல. அது இப்ப அது சும்மா ஒரு மாதிரி செல்லமா ஒரு மாதிரி பாசமா கூப்பிடுற வார்த்தைகள் தான் வருதே தவிர அண்ணங்கிற வார்த்தை வரல. இதுல நம்ம எஃப்ஜே முதல் 2 வாரங்கள் அவர் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பார் ஆதிரை கூட. அப்ப ஆதிரைக்கு ஒரு என்ன அட்வைஸ் கொடுத்தாரு, ஆதிரை கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு உட்காந்து நம்ம ரம்யா கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. இங்க பாரு, இங்க இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தேவை இல்லை, நான் எனக்கு என்னோட ஃபேமிலிக்காக வந்திருக்கேன், என் ஃபேமிலி என்ன கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, எனக்கு ஒரு லைஃப் இருக்கு, எனக்கு லைஃப் தான் முக்கியம். இங்க ஒரு விஷயம் வளருதா அந்த விஷயம் வெளியே போய் நான் பாத்துக்கிறேன், வெளியே போய் அந்த விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த விஷயத்தை நான் வெளியே போய் கன்டினியூ பண்றேன், பட் இந்த வீட்டுக்குள்ள எனக்கு அந்த விஷயம் வேணாம்னு சொல்லிட்டு இவர் தான் சொன்னாரு. யார், இந்த உத்தமர் தான். இந்த உத்தமர் தான் ரெண்டாவது வாரம் ரம்யா கிட்ட உட்காந்து சொல்லிட்டு இருந்தார், ஆதிரை கிட்ட நான் இதுக்கப்புறம் பேச மாட்டேன், அவ வந்து ஒரு மாதிரி ரொம்ப க்ளோஸ் ஆகுறான்னு சொல்லிட்டு. ஆனா அதே எஃப்ஜே இப்போ என்ன பண்றாரு, Viyana கிட்ட க்ளோஸ் ஆயிட்டு இருக்காரு ப்ரோ. ஐயோ ப்ரோ, இவங்க வந்து உண்மையாவே இது 24/7 நினைச்சு பேசிட்டு இருக்காங்களா, இல்ல 1 hour episode மட்டும் தான் வரும் நம்ம இஷ்டத்துக்கு பேசலாம்னு நினைச்சு பேசிட்டு இருக்காங்களா? ஏங்க இது 24/7ங்க. நாங்கெல்லாம் சிசிடிவி கேமராவோட மோசமா உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா? நாங்கெல்லாம் மண்டையில வந்து பல டிபிகளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க எங்கெங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்களோ எல்லா விஷயமும் ஸ்டோர் ஆயிருக்கும், நீங்க பேசின விஷயம் கூட ஸ்டோர் ஆயிருக்கும். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஊருக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க, ஆனா அவங்களுக்கு அட்வைஸ் கிடையாது. இதுக்கு ஏதோ பழமொழி கூட சொல்லுவாங்களே, ஊருக்கு உபதேசம் உள் வீட்டுக்கு விசுவாசமா இல்ல சம்திங் ஏதோ சம்திங் சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேர் கதை இருக்கு. இந்த ரெண்டு பேருக்கான கதையை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. முக்கியமா Viyana உண்மையாவே ரொம்ப மோசமா எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த பொண்ணு தொட விடாத பொண்ணு. ஏன்னா அந்த பொண்ணு தான் யாரையுமே தொட விடாம இருந்துச்சு. இப்போ அந்த பொண்ணு தொட விட்டுட்டு வாலண்டியரா கையை பிடிச்சி இழுத்து பண்ற விஷயங்கள் வந்து தெரியல, இது எனக்கு தெரியல. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.